ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நல்ல ஞானமும் நல்லருளும் தந்து காத்தல் இறைவனது இயல்பு என கூறி இறை பொறுப்பு இயம்பல் என்ற தலைப்பில் முதல் பாடலில் தேடியது உண்டு நினது உரு உண்மை தெளிந்திட சிறிது நின்னு நின்னுடனே ஊடியது உண்டு. பிறர்தமை அடுத்து உரைத்ததும் உவந்ததும் உண்டோ? ஆடிய பாதம் அறிய நான் அறியேன். அம்பலத்த அருட்பெருஞ்சோதி கூடிய நின்னை பிரிகலேன் பிரிவை கூறவும் கூசும் என் நாவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தேடியதுண்டு. பெருமான் ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெரு விண்ணப்பத்தில் தனித்தலைமை கடவுளே, குமார பருவத்தில் என்னை கல்வி பயிற்றும் ஆசிரியர் இன்றியே என் தரத்தில் பயின்று அறிதற்கு அருமையாகிய கல்வி பயிற்சியை என் உள்ளகத்தே இருந்து பயிற்றுவித்து அருளினீர். பயிலுதற்கும் அறிதற்கும் மிகவும் சுலபமாகிய சுலக சுலபமாகி உடையதாய் பாடுதற்கும் துதிப்பதற்கும் மிகவும் இனிமை உடையதாய் சாகா கல்வியை லேசில் அறிவிப்பதாய் திரு அருள் வல்லபத்தால் கிடைத்த தேன்மொழி ஒன்றிடத்தே மனம் பற்ற செய்து அத்தேன்மொழி தமிழால் பலவகை தோத்திர பாடல்களை பாட்டுவித்து அருளினீர். அன்பு மிகுதியால் பாடிய பாடல்கள் தோத்திரம். மேலும் பொய்யுலக ஆச்சாரம் பற்றாது அறிவு அறிவை விளக்கம் செய்துவித்து அருளினீர். வாலிப பருவத்திற்குரிய விஷய இச்சைகளை சிறிதும் தலையெடுக்க ஒட்டாது அடக்குவித்து அருளினீர்.
அவ்வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே குழந்தை பருவத்தில் எல்லா உயிர்களும் இன்பம் எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்கி வைத்து அருளினீர் என கூறுகிறார் நம் பெருமான். மேலும் உலையேற்கண் மண் விசைய இச்சை, பெண் விசைய இச்சை, பொன் விசைய இச்சை முதலிய எவ்வித இச்சைகளிலும் என் அறிவை ஓர் அணுத்துணையும் பற்றுவிக்காமல் எல்லா உயிர்களுக்கும் பொதுமையில் எல்லா உயிர்களையும் பொதுமையில் நோக்கி எல்லா உயிரும் இன்பமடைதல் வேண்டும் என்னும் கருணை நன்முயற்சியை அருளினீர். ஆனால் வாலிப தரும் தோன்றுவதே தோன்றும் போதே எல்லாவற்றையும் மறைத்து விடுகிறார் இறைவன். மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் பாடலில் முன்போல ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் என்கின்றார். அருளை எண்ணி தரையில் படுத்து அயர்ந்தபோது இறைவன் எழுப்பி யோக ஞானம் செய்ய சொல்கிறார். நடராஜபதி மாலை இருபத்தி நாலாம் பாடலில் வாட்டமோடு சிறியன் செய்வகை அறியாது மனமியங்கி ஒரு நாள் மண்ணில் கிடந்து அருளை உண்ணி உலையேனை மறந்து துயில்கின்ற போது நாட்டமுறும் வைகறையில் என் அருகணைந்து என்னை நன்று எழுப்பி மகனே, நல் யோக ஞானம் புரிதல் இன்றி நீ நலிதல் அழகோ, எழுந்தே ஈட்டுக, எண்ணம் பழிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே என பாடலை பதிவு செய்கின்றார். யோக ஞானத்தில் பெற்ற இறை அக அனுபவம் யோக ஞான முதிர்வில் அமுதம் உண்டு. இந்த அமுதம் மரணமில்லா பெருவாழ்வை தர இயலாது என எண்ணி தான் எண்ணித்தான் நம்மை யோக ஞானம் எல்லாம் செய்யாது ஜிவகாருண்ய ஒழுக்கமே பெரிய மிகப்பெரிய யோகம் என கூறுகிறார். யோக ஞானம் பெருமான் பெற்ற இறை அனுபவம் ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலாம் பாடலில் சுத்த சன்மார்க்க மருந்து, அருட்ஜோதி மலையில் துளங்கும் மருந்து, சித்துருவான மருந்து, என்னை சித்தெல்லாம் செய்ய செய்வித்த மருந்து என்கின்றார். ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டாம் பாடலில் ஆரந்தத்து அப்பால் ஓங்கும் மருந்து, அப்பாலுக்கும் அப்பால் ஆன மருந்து. ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆ இரநூத்தி எழுபத்தி ஆறாம் பாடலில் மதியில் அறிவில் விளைந்த மருந்து, யாரும் மதிக்கப்படாத பொன்வண்ண மருந்து.
ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டாம் பாடலில் சாலை விளக்கும் மருந்து, அதாவது பாதை காட்டிய சமரச சன்மார்க்க சங்க மருந்து. ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழாம் பாடலில் சுட்டப்படாத மருந்து, எந்தன் தூக்கமும் சோம்பும் தொலைத்த மருந்து, எட்டுதற்கு எண்ணா மருந்து, நான் எட்டி பிடிக்க இசைந்த மருந்து. ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி தொண்ணூறாவது பாடலில் வெளிக்கு வெளியாம் மருந்து, எல்லா வெளியும் கடந்து விளங்கும் மருந்து, ஒளிக்கு ஒளியாம் மருந்து, எல்லா ஒளியும் தானாகிய உண்மை மருந்து. ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலாம் பாடலில் மலமைந்தும் நீக்கும் மருந்து, புவி வான் அண்டமெல்லாம் வளர்க்கும் மருந்து. ஆக திரை ஏழு மறைப்பு அஞ்சு நீங்கி முத்தி நிலை சித்தி நிலை பெற்றுவிட்டார். இது மரணவிழா பெருவாழ்வு தராது என உணர்ந்து உணர்ந்து இறைவனிடம் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தொன்னாம் பாடலில் இறைவனிடம் எந்த வகை செய்திடீர் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை, இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன், பந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என இறைவனை எண்ணி எண்ணி வாடுகிறார். மேலும் இருபத்தெட்டு மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு தன் அன்பருக்கு எழுதிய கடிதம் இறுதியில் ஜீவகாருண்யமும் சிவ அனுபவம் அன்றி மற்றவர்களை மற்றவைகளை மனதிற்கண் மதியாது இருத்தல் வேண்டும் என எழுதுகிறார். ஆக யோக ஞான அனுபவத்தில் ஆற்றல் பெற்று என்ன எண்ணுகிறாரோ அவ்வாறே நடக்க இறைவன் துணை புரிகிறான். பெருமான் உயிர்களை பற்றிய துன்பம் ஏழு, அதில் பசி துன்பம் மிகவும் கொடியது என எண்ணி தருமச்சாலை நிறுவ எண்ணுகிறார். உடனே பெருமான் திருவாய் திருக்குறிப்பு மலர்ந்தவுடன் எண்பது காணி நிலம் வடலூர் மா வடலூர் வாழ் மக்கள் இனாம் சாசனம் செய்து தருகிறார்கள். பெரும பெருமான் திரு அருளை மட்டுமே நம்பி அன்ன தர்மசாலையை நிறுவி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்னில் அன்னவிரயம் செய்ய ஆரம்பித்தார். நினது உரு உண்மை அருளே நம்மியல். இந்த அருளை பெற எனைத்தும் துன்பிலா இயல் அளித்து தயவு நெறியை பின்பற்றி ஜீவதயவு தினசரி செய்தால் எண்ணியதை பெறலாம். அருளே நம்மூரு பெரும் ஜோதி பேரறிவு அன்ன விரயத்தால் என்னை ஏறாநிலை ஏற்றியது தயவு. இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டதால் என் அறிவு அண்டாண்டம் கடந்து செல்கிறது. அருளே நம் வடிவாம். உயிருள் யாம் எம்முள் உயிர் இதை உணர்ந்து உயிர்நலம் பரவினால் எல்லாம் செயல்கூடும் என்ற சிவமே. சிகரம் பேரொளி, வகரம் பேராற்றல், இம் ஆ பிளஸ் உ பிளஸ் இம் நாதமாக அண்டம் யாவும் பரவி உள்ளது. அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். சிறிய தயவை கொண்டு பெரிய தயவையும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தையும் பெற வேண்டும். இது பெருமானின் வாக்கு, இறைவனின் வாக்கு. தெளிந்திட சிறிது நின்னுடனே ஊடியதுண்டு. பரோபகாரம் செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த உர பரோபகார செயலை பலகாலம் தினசரி செய்து ஆற்றல் அளவுக்கு அதிகமாகி ஆன்ம அணு ஒளியுடன் கூடினால் தெளிவு எனும் ஞானம் பெற நீ கூறியபடி துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது என நீ கூறியபடி செயல்பட்டேன். அதனால் பிறர் தம்மை அடுத்தே உரைத்ததும் உவந்ததும் உண்டோ? இந்த தயவு நெறி பற்றி யாரிடம் உரைத்ததும் அருளை பெருமறை யாரிடம் மனவேதனையால் கூறியதுதான் உண்டோ? காரணம், இந்த கதவு இப்போதுதான் திறக்கப்படுகிறது. மேலே உள்ள கதவை திறக்க கொல்லாமை மேற்கொண்டு ஜீவதயவு புரிந்து கீழே சாவி பெற்று மேலே போய் போட்டு மேலே போய் இந்த சாவியை போட்டு திறந்தால்தான் அந்த பூட்டு திறக்கும். திறக்கும் வரை பொறுமையாக தானே இருந்தேன். இது உனக்கு தெரியாதா? ஆடிய பாதம் நான் அறியேன், அம்பலத்து அருட்பெருஞ்சோதி கூடிய நின்னை பெறுகிறேன். அனாதியான பரமகாச சுரூபராகிய நீ என்னுள் சிற்றம்பலமாகிய என்னுள் நீ உள்ளாய். அதனால் இவர் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் பால் தயவும் மட்டுமே கொண்டு உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்றாய். அவ்வாறு உள்ள உன்னை பிரியாமல் என்னுள் உள்ள உன் பிரிவை நான் எவ்வாறு கூற இயலும்? அப்படி நீ பிரியாமல் என்னுள் இருப்பதை கூற என் நா கூசும். ஆக கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். இது சற்குரு வாக்கு. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.